ராசி பலன் ஐப்பசி மாதம் October மாதம் 2024 இந்த 4 ராசியான சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் போன்ற ராசிகளுக்கான பலன் மற்றும் பரிகாரங்கள் இது 100% உண்மையாக நடந்தே தீரும். உங்களுக்கான நிதி நிலைமை, தொழில், பொருளாதார நிலைமை, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, மாணவர்களின் கல்வி, உடல் ஆரோக்கியம், உங்களுக்கான பரிகாரங்கள் போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் அறிந்து கொள்ளலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இலவசமாக ஜோதிடம் கேட்க ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக எழுதி கேளுங்கள். இது Vasiragi Astrology channel என்பதனால் இதில் ஜாதகம் சம்பந்தமாக மட்டும் எழுதி கேளுங்கள். கைரேகை சம்பந்தமாக மற்றும் கைரேகை சம்பந்தமாக கேட்கணும் என்ற மற்ற சேனலான வசிரஜி கைரேகையும் ஜோதிடமும் சேனலில் கேட்கலாம். இது எனது Vasiragi Astrology YouTube channel. இதில் ஜாதகம் சம்பந்தமாக மற்றும் உங்கள் ராசி பலன் மற்றும் பரிகாரங்கள் சம்பந்தமாக உங்களுக்கான ஒரே ஒரு பிரச்சனை தீர்வதற்கு மட்டும் இதில் இலவசமாக நீங்கள் தெளிவாக எழுதி கேட்கும் கேள்விக்கு பதில் கிடைக்கும். உடனடியாக கிடைக்க வேண்டிய பிந்தியாதம் கிடைக்கும். அதற்காக நீங்கள் Subscribe பட்டனை Click பண்ணி பக்கத்தில் இருக்க விலைக்குள்ள ஓல் விலைக்குள்ள Click பண்ண என்னுடன் தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கலாம். Click பண்ணுவது மட்டும் இல்லாமல் எனது வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். அனைவரும் பயன்பெற பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். இது மற்றும் உங்கள் ஜாதகத்தை வடிவாக முழுமையாக ஜாதகம் மற்றும் கைரேகை கேட்கணும் என்றால் எனது போன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி மெசேஜ் மூலம் எழுதி கேட்கலாம். மற்றபடி இலவசமாக கேட்கணும் என்றால் இதில் இந்த வீடியோங்களை மெசேஜ் எழுதி கேட்கவும். எனது போன் நம்பரில் நான் இலவசமாக சொல்லுவதில்லை, எனக்கு நேரமும் இல்லை என்பதனால் தயவுசெய்து எனது நம்பருக்கு வந்து இலவசமாக சொல்ல சொல்லியோ இல்லாட்டி வேறு நாளும் சும்மா போட்டோ எனது நேரத்தை மினக்கெடுத்தார்கள். தயவு செய்து எனது சேவையை செய்ய விடுங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். இது சிம்மராசிக்கு தொடக்கம். கன்னிராசி, துளாராசி, விருச்சிக ராசிக்கு தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். Subscribe பட்டனை Click பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற விளக்கில் Click பண்ணுங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. தொடர்ந்து பார்ப்போம். சிம்மராசிக்கு எப்படி ஐப்பசி மாதம், அதாவது October மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகின்றது. என்னென்ன பலனை தரப்போகின்றது, ஏற்ற இறக்கமா என்னென்ன பிரச்சனைகளை தரப்போகின்றது, அதிலிருந்து தப்புவதற்கு என்ன வழி என்பதையெல்லாம் பார்க்கலாம். உங்கள் தொழிலை பொறுத்த வரையில் உங்கள் உழைக்கும் மக்கள் பல வகையான சுப பலன்களை பெறலாம். இந்த மாதம் பதவி உயர்வு மட்டுமின்றி சம்பள உயர்வும் வாய்ப்பும் உள்ளது. அரசு துறையில் இருப்பவர்களும் நல்ல பலன்களை பெறலாம். வணிகம் செய்பவர்கள் அவர்களின் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். சிம்மராசி என்பவர்களே, இது உங்களுக்கு சிறந்த முடிவுகளை பெற உதவும். மற்றும் உங்கள் வணிகமும் நன்றாக முன்னேறும். காதல் உறவுகளை பார்த்தால் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பிரச்சனைகள் வந்து வந்து போகும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவில் காதல் அதிகரிக்கும் வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் உங்கள் நடத்தையை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். எல்லாவிடில் நீங்கள் ஏமாந்து போகலாம். காதலில் ஏமாந்து போகலாம் என்றால் விளங்கிக் கொள்ளுங்கள் சிம்மராசி என்பர்களே. உங்கள் நடத்தையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளவும். திருமண உறவுகளுக்கு சில சவாலான நேரங்கள் இருக்கும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்துடன் நிலையான நிலையை கையாள முடியும். சரியா? திருமண உறவில் பிரச்சனைகள் வரும் என்று நான் சொல்றேன். அதை உங்கள் புத்திசாலித்தனத்தினால் கவனமாக கையாளுங்கள் சிம்மராசி அன்பர்களே. அடுத்ததாக உங்கள் ஆரோக்கிய பார்வையில் இந்த மாதம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் நோய்வாய்ப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன அழுத்தம் உங்களை பாதிக்கும் சிம்மராசி என்பர்களே. குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படும். அக்டோபர் மாதம் பெருங்குழப்பம் ஏற்படும். கவனமாக இருக்கவும். குடும்பத்தில் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சிறிது நேரம் அமைதி நிலவலாம். ஆனால் சூழ்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மாதம். கடின உழைத்து உழைக்க வேண்டும். படிப்பில் கவனமாக இருங்கள். உங்கள் ஆரோக்கியத்திலும் படிப்பிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பெரும் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்குவீர்கள். கவனமாக இருக்கவும் சிம்மராசி என்பவர்களை. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற கனவில் இருப்பவரின் விருப்பம் மாதத்தின் பிற்பகுதியில், அக்டோபர் மாத முடிவில், நவம்பர் மாதத்தின் தொடக்கத்திலும் நிறைவேறலாம். பிறர் வெளிநாடு செல்வதிலும் வெற்றி பெறலாம். அதற்கு உங்கள் பெரியோர்களின் ஆலோசனையையும் பெற்றுக்கொண்டு பெரியோர்களின் ஆதரவுடன் முன்னேறி செல்லுங்கள். பரிகாரம்: நீங்கள் வியாழனன்று வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஆனால் 4 வாழைப்பழங்களை ஒரு பிராமணர் அல்லது மாணவருக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். இதுதான் பரிகாரம். அது மட்டுமில்லாமல் சிம்மராசி என்பர்களே, உங்கள் குலதெய்வ வழிபாடையும் திருமணமான சிம்மராசி என்பவர்கள் அர்த்தநாரி சிரலட்டி கௌரி விரதத்தையும் மேற்கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் குலதெய்வம் மற்றும் அம்மன் வழிபாடை செய்து வாருங்கள் சிம்மராசி அன்பர்களே. சிவன் அம்மனையும் சேர்த்து வணங்கி வருவது உங்களுக்கு சிறந்த பலனை தரும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஐப்பசி மாதம் அக்டோபர் மாதம் கலவையான பலன்களை தரப்போகின்றது. என்ன பலனை தரப்போகின்றது இந்த அக்டோபர் மாதம்? உங்கள் உடல் நலம் பலவீனமாக இருக்கும்.
மற்றும் நீங்கள் நோய்களால் பாதிக்கப்படலாம் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். கன்னி ராசி என்பர்களே, வீடியோக்குள்ள இருக்கிற சிவப்பு கலர் இருக்கிற Subscribe பட்டனை Click பண்ணுங்க. Subscribe பட்டன் என்றது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு Subscribe பட்டனை தெரியாதுன்றதனால் சொல்றேன். சிலருக்கு தெரியாதது. அதில் சிவப்பு கலரில் வீடியோக்குள்ள இருக்கு, அதெல்லாம் Click பண்ணுங்க. Subscribe பட்டனை Click பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெல் போல இருக்கும், அந்த அதில் ஓல் பெல் ஐக்கனை Click பண்ணிங்கன்னா அதில் ஓல் பெல் ஐக்கனை Click பண்ணிங்கன்னா சரி. பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கோ. ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான அறிகுறிகள் உள்ளன. இதற்கான காரணமாக நீங்கள் எந்த நோய் தொற்றுக்கும் எளிதில் இரையாகலாம் கன்னிராசி அன்பர்களே. எனவே இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். மருத்துவரின் ஆலோசனையும் பெற்றுக் கொள்ளுங்கள். தொழில் விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், ஆனாலும் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவீர்கள். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கவும். தொழில் விஷயத்தில் உங்கள் வணிக கூட்டாளருடனான நல்லுறவின் காரணமாக உங்கள் வணிகம் முன்னேறும். ஆனால் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும். இது வணிகத்தின் வேகத்தை குறைக்கலாம் கன்னிராசி என்பர்களே October month. எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. காதல் உறவுகளுக்கு நேரம் நன்றாக இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பதட்டம் மற்றும் மோதல் சூழ்நிலைகள் மோசமாக்கிக் கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் குழம்பும், சண்டை சச்சரவுகள் பிரிவுகளை கொன்றே முடிவெடுக்க வைக்கும். ஆகவே கன்னிராசி என்பவர்களை சற்று பொறுமையாகவும் நிதானத்துடனும் விட்டு கொடுத்தும் செல்வது மூலம் நீங்கள் வரும் பிரச்சனையில் இருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். அப்பதான் குடும்பம் பிரியாம இருக்கும். யோசித்து செயற்படுங்கள் கன்னிராசி என்பவர்களே. நிதி ரீதியாக மாதம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் மாணவர்கள் கடின சவால்களை தயாராக இருக்க வேண்டும். கடினமாகவும் முயற்சியுடனும் நிதானத்துடனும் படிப்பதன் மூலம் படிப்பு முன்னேறலாம். படிப்புக்காக வெளிநாடு செல்வதில் வெற்றியும் பெறலாம். மற்றவர்களின், அதாவது பெரியவர்களின் ஆலோசனையுடனும் படியுங்கள். உங்களுக்கான பரிகாரம், கன்னிராசிக்காரர்களுக்கான பரிகாரம், புதன்கிழமை அன்று உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவானின் சிறப்பு ரத்தினமான மரகத ரத்தினத்தை உங்கள் சுண்டு உரலில் அணிய வேண்டும். மாதத்தின் October மாதம் தொடங்கும் போதோ அல்லது தொடங்க முதலோ நீங்கள் அணிந்து, அதாவது நீங்கள் எந்த காலத்திலும் உங்கள் துண்டு உரலில் என்ற உங்கள் ராசியின் அதிபதி புதன்கிழமை அன்று அணியுங்கோ. இந்த மரகத ரத்தினத்தை மோதிரத்தில் பதித்து அணிந்திருப்பது, வாழ்நாள் முழுக்க மரகத ரத்தினத்தை மோதிரத்தில் பதித்து அணிந்திருப்பது கன்னிராசி என்பவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக துளாராசி. துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கை நிறைந்த மாதமாக்கும். என்னென்ன விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் துளாராசி என்பவர்களே? அக்டோபர் மாதம், ஐப்பசி மாதம் உடல் நலம் மட்டுமின்றி நிதி விஷயத்திலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மாத தொடக்கத்தில் இருந்து திடீர் செலவுகளின் சுமை உங்கள் மீது விழும். சரியா? நீங்கள் கையாள்வது சவாலாக இருக்கும். பிரச்சனைகளை கையாள்வதில் நிதி நிலைமை மோசடைவதனாலும் செலவுகள் அதிகரிப்பதனாலும் நீங்கள் பிரச்சனைகளை கையாள்வது உங்களுக்கு சவால் நிறைந்த மாதமாக அக்டோபர் மாதம் அமையப் போகின்றது. சரியா? உங்களுக்கான பிரச்சனைகள், நிதி நிலை ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் துளாராசி அன்பர்களே. சரியா? சவாலாக இருக்கும். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். சரியா? மாத தொடக்கத்திலிருந்து திடீர் செலவுகள் சுமை உங்கள் மீது விழும். நீங்கள் கையாள்வது சவாலாக இருக்கும். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் நீங்கள் வேலையில் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் சலசலப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து ஒற்றை இடத்தில் வேலை செய்வது சற்று கடினமாக இருக்கும் துளாராசி என்பவர்களே. ஆனால் உங்கள் கடின உழைப்பை தொடர்வீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உல்லாச பயணங்கள் மூலம் வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். செலவும் ஏற்படும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். அக்டோபர் மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும் துளாராசி அன்பர்களே. திருமணமானவர்களுக்கு உறவுகளில் அன்பு அதிகரிக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு பலவீனமாக பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மாத தொடக்கத்தில் சகோதரர்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படலாம். கடினமாக உழைக்க மாணவர்கள் தயாராக வேண்டும். உடல்நல கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நோய்களுக்கு ஆளாக நேரிடும். உடல் பிரச்சனைகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். துளாராசி அன்பர்களே, உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் செலவு ரீதியான பண ரீதியான பிரச்சனைகளையும் நீங்கள் எச்சரிக்கையுடனும் முன்னெச்சரிக்கையுடனும் கவனமாகவும் திட்டமிட்டும் செயற்படுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையா இருங்கள். மருத்துவரின் ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் துளாராசிக்கான பரிகாரம் சனிக்கிழமை என்று சனி சாலிசாவை ஓத வேண்டும்.
மற்றும் சனிக்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ விஷ்ணு கோயிலுக்கோ சென்று ஆலயத்தை 9 தரம் சுத்தி கும்பிடுவதுடன், சிவன் கோயில் அருகில் இருந்தால் சிவன் கோயிலுக்கு சென்று கும்பிடுங்கள். கும்பிடுவதுடன் சனி பகவானையும் நவக்கிரகனையும் 9 தரம் சுத்தி கும்பிடுவதுடன் நாவல் பூ வைத்து வணங்கி வருவது துளாராசி என்பவர்களுக்கு நன்றாக இருக்கும். உங்கள் குலதெய்வ வழிபாடும் செய்து வாருங்கள். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஐப்பசி மாதம் அக்டோபர் மாதம் உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் பகுதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஆனால் என்னென்ன பலன் ஏற்பட போகின்றது என்பதை தொடர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஏனென்றால் உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும் மாத தொடக்கத்தில். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வருமானத்தின் செலவு அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இனிமை இருக்கும். ஒன்றாக வாழ்வதன் மூலம் கடுமையாக பேசாமல் இருப்பதன் மூலமும் சூழ்நிலைகளை கையாளலாம். விருச்சிக ராசி என்பர்களே, உங்கள் கடுமையான வார்த்தைகளாலும் உங்கள் சந்தேக குணத்தினாலும் பிரச்சனைகளை பிரிவுகளை ஏற்படுத்தும். சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்கள் பேச்சினால் தொழில் சம்பந்தமாக பேசினால் உத்தியோகத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற நீங்கள் சில முயற்சிகள் எடுக்க வேண்டி வரும் விருச்சிக ராசி அன்பர்களே. ஏனெனில் சில சமயங்களில் அவர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நம்பிக்கை உங்களுக்கு சவாலாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் பலவிதமான பலன்களை பெறுவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு பிறகு அன்பின் ஒரு பகுதி உங்கள் உறவை தக்க வைக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சியை அடைவார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணையுடன் நல்ல சகவாசத்தை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் சவால்களை கொண்டு வரும் மற்றும் உங்களின் கவனம் சிதறும். மாத தொடக்கத்தில் வெளியூர் செல்ல விரும்புவோர் வெளியூர் சென்று அங்கு பல வகையான ஆடம்பரம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மாத தொடக்கத்தில் பல சவால்கள், பல தடைகளை தாண்டி வெற்றியை பெற வேண்டிய நிலைமை, கடின உழைப்பை கல்வியில் ஈடுபடுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மாதம் புதிய வாகனம் அல்லது விலையுயர்ந்த பொருள் வாங்கலாம். அதனாலும் செலவுகள் ஏற்படலாம். உங்கள் செலவை திட்டமிட்டும் கடன் கொடுப்பதையும் திட்டமிட்டு செயற்படவும். மற்றவர்களுடன் கதைக்கும் போதும் திட்டமிட்டு யோசித்து கதைக்கும். உங்களுக்கான பரிகாரம், விருச்சிக ராசி என்பவர்களுக்கான பரிகாரம், நீங்கள் ஸ்ரீ துர்கா கவசம் சொல்ல வேண்டும். துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமையில் வணங்கி வரவும். துர்க்கை அம்மனை விருச்சிக ராசிக்காரர்களை துர்க்கை அம்மனையும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானையும் செவ்வாய்க்கிழமையில் வணங்கி வருவதுடன் துர்க்கையம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வாருங்கள். ஸ்ரீ துர்கா கவச சொல் தினமும் பாராயணம் செய்யவும். அடுத்ததாக அடுத்த 4 ராசிக்கும் பார்க்கலாம்.